ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் அறுபத்து நான்காம் வசனம். ஆகையால் அவனுடைய சீஷர்கள் இராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போய் மரித்தோரிலிருந்து எழுந்தான் என்று ஜனங்களுக்கு சொல்லாதபடிக்கும் முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடிதாகாதபடிக்கும் நீர் மூன்று நாள் வரைக்கும் கல்லறையை பத்திரப்படுத்தும்படி கட்டளையிட வேண்டும் என்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள் என்பதே. கொடூரமான சிலுவையில் போடப்பட்டவர்கள் மரிக்கவில்லை என்றால் அவர்களின் கால்களை முறித்து விடுகின்ற வழக்கம் அந்நாட்களில் இருந்தது. ஆனால் இயேசுவினிடத்தில் வந்த போர் வீரன் அவர் மரித்திருக்கிறதைக் கண்டு அவர் விலாவில் தன்னுடைய ஈட்டியால் குத்தினான். அவருடைய விலாவில் இருந்து இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. இயேசுவின் மரித்த சடலத்தை அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு தன்னுடைய புதிய கல்லறையில் கொண்டு போய் வைத்தான். பிரதான ஆசாரியனும் பரிசேயர்களும் பிலாத்துவினிடத்தில் போய், இயேசு உயிரோடு இருக்கும்போது மூன்று நாளைக்கு பின் உயிர்த்தெழுந்திருப்பேன் என்று சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆகையால் இயேசுவின் மரித்த சடலத்தை யாரும் எடுத்துக்கொண்டு போகாதபடிக்கு கல்லறையை பத்திரப்படுத்தும்படிக்கு பிலாத்துவினிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். அதனால் கல்லறையை மூடி அதின்மேல் முத்திரை போட்டு போர் வீரர்கள் கல்லறைக்கு காவலாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். இயேசுவின் மரித்த சரீரம் வைக்கப்பட்ட கல்லறையை பத்திரப்படுத்தும்படி சொன்னான். பரலோகத்தின் பிதாவாகிய தேவனோ எல்லாருக்கும் முன்பாக இயேசுவை மரணத்திலிருந்து எழுப்பினார். இதன் மூலமாக நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், இயேசுவை எந்த ஒரு கல்லறையும் பிடித்து வைத்துக் கொள்ள முடியாது என்பதே. இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தவராக என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து விசுவாசிக்கும் போது நாம் தேவனிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சிகளாக இருப்போம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் மரித்தோரிலிருந்து எழுப்பினீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதை குறித்து நாங்கள் இந்த முழு உலகத்திற்கும் சாட்சிகளாக சொல்லும்படிக்கு நீர் எங்களை பலப்படுத்தும், பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.